பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு 1 நாளாகமம் 25ஆம் அதிகாரம். மேலும் சுரமண்டலங்களாலும் தம்பூர்களாலும் கைத்தாளங்களாலும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாப், ஏமான், எதுத்தூன் என்பவர்களின் குமாரரில் சிலரை தாவீதும் தேவாலய சேனைகளின் பிரபுக்களும் ஊழியத்திற்கென்று பிரித்து வைத்தார்கள். தங்கள் ஊழியத்தின் கிரியைக்கு குறித்து வைக்கப்பட்ட மனுஷர்களின் தொகையாவது: ராஜாவுடைய கட்டளை பிரமாணமாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாப்பின் வசத்தில் இருக்கிற ஆசாப்பின் குமாரரில் சக்கூர், யோசேப்பு, நெதானியா, அஷ்ரேலா என்பவர்களும் கர்த்தரை போற்றி துதித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தங்கள் தகப்பனாகிய எதுத்தூனின் வசத்திலே சுரமண்டலங்களை வாசிக்க எதுத்தூனின் குமாரராகிய கெதலியா, சேரி, ஏசாயா, அஷீபியா, மத்தீத்தியா என்னும் 6 பேரும் கொம்பை தொனிக்கப்பண்ண தேவ விஷயத்தில் ராஜாவுக்கு ஞான திருஷ்டியுள்ள புருஷனாகிய ஏமானின் குமாரனான புக்கியா, மத்தனியா, ஊசியேல், செபுவேல், ஏரிமோத், அனனியா, அனானி, எலியாத்தா, கிதல்தி, ரோமந்தியேசர், ஏஸ்பெக்காஷா, மலேத்தி, ஒத்தீர், மகாசியோத் என்பவர்களுமே. இவர்கள் எல்லாரும் ஏமானின் குமாரராயிருந்தார்கள். தேவன் ஏமானுக்கு 14 குமாரரையும் 3 குமாரத்திகளையும் கொடுத்தார். இவர்கள் அனைவரும் ராஜாவுடைய கட்டளை பிரமாணமாய் கர்த்தருடைய ஆலயத்தில் தாளங்கள், தம்புருக்கள், சுரமண்டலங்களாகிய கீத வாத்தியம் வாசிக்க தேவனுடைய ஆலயத்தின் ஊழியமாக அவரவர் தங்கள் தங்கள் தகப்பன்மாராகிய ஆசாப், எதுத்தூன், ஏமான் என்பவர்கள் வசத்தில் இருந்தார்கள். கர்த்தரை பாடும் பாட்டுக்களை கற்றுக்கொண்டு நிபுணரான சகோதரரோடும் கூட அவர்கள் லக்கத்திற்கு 288 பேராயிருந்தார்கள். அவர்களில் சிறியவனும் பெரியவனும் ஆசானும் மாணாக்கனும் சரிசமானமாய் முறை வரிசையாக சீட்டு போட்டுக் கொண்டார்கள். முதலாவது சீட்டு ஆசாப் வம்சமான யோசேப்பின் பேர் வலிக்கும். இரண்டாவது கெதலியா அவன் சகோதரர் அவன் குமாரரென்னும் 12 பேர் வலிக்கும். மூன்றாவது சக்கூர் அவன் குமாரர் அவன் சகோதரரெனும் 12 பேர் வலிக்கும். நான்காவது இஸ்ரி அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். ஐந்தாவது நெத்தனியா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். ஆறாவது புக்கியா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். ஏழாவது எசரோலா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். எட்டாவது எஷாயா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். ஒன்பதாவது மத்தனியா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். பத்தாவது சிமேயா அவன் குமாரர் அவன் சகோதரனென்னும் 12 பேர் வலிக்கும். 11வது அசாரியேல் அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 12வது அஷாபியா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 13வது சுபவேல் அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 14வது மத்தீத்தியா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 15வது ஏரேமோத் அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 16வது அனனியா அவன் குமாரர் அவன் சகோதரரெனும் 12 பேர் வலிக்கும். 17வது யோஷ்பேக்காஷா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 18வது ஆனானி அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 19வது மலேத்தி அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 20வது எலியாத்தா அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும். 21வது ஓத்தீர் அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வலிக்கும்.
22வது கிதல்தி அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வழிக்கும். 23வது மகாசியோத் அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வழிக்கும். 24வது ரோமந்தியேசர் அவன் குமாரர் அவன் சகோதரரென்னும் 12 பேர் வழிக்கும் விழுந்தது.